உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா சாஸ்திர நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். 14ஆம் பகுதியில் நாம் காண இருப்பது தொடையில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வலது தொடையில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் பிறரால் நேசிக்கப்படுவார்கள். உடல் வலிமையும் செல்வ வளமும் இருக்கும். வீண் சிரமங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாகவே கையாள்வார்கள். எல்லோரும் இவரை உயர்வாகவே மதிப்பார்கள். வலது தொடையில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் உண்மையான திறமைக்கு மதிப்பு இருக்காது. அரசாங்கத்தால் சிறு சிறு பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் யாராவது கலகத்தை ஏற்படுத்துவார்கள். மன சந்தோஷமாக இருக்கும் நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இடது தொடையில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் அதிகமான நண்பர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்களால் எந்த உதவியும் இருக்காது. வீண் விரயங்களை குறைக்கவும் முடியாமல் அவதிப்படுவார்கள். சம்பாதித்தாலும் பொருட்களை சேர்க்க முடியாது. இடது தொடையில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் எந்த வேலையையும் கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். எதுவும் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். மற்றவர்கள் இவர்களை பார்த்தாலே நடுங்கும் அளவுக்கு செயல் இருக்கும். மேலும் மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.